புங்குடுதீவு மத்தி பனம்கூடல் கடற்கரை முன்றலில் இசை கடல் மழை. இந்திய இலங்கை கலைஞர்கள் இணைந்து வழங்கும் இசை கடல் மழை.
வணக்கம். இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சாவகச்சேரி வைத்தியசாலை தொடர்பில் தொடரும் சர்ச்சைகள். நோயாளர்களுக்கு சிகிச்சை வழங்காமை தொடர்பில் மனித உரிமை ஆணைக்குழு விசாரணை. ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தை விற்பனை செய்யும் திட்டம் இடைநிறுத்தம். மாற்று வழிகளை பயன்படுத்த திட்டம். இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலம் தோற்கடிக்கப்பட்டால் நாடாளுமன்றம் கலைக்கப்படும். காமினி வலேபேட தெரிவிப்பு. திமுக அரசிற்கு நிர்வாக திறமை இல்லை என்கின்றார் அன்புமணி ராமதாஸ். மின்கட்டண உயர்வுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் போராட திட்டம். உலகம் முழுவதும் தகவல் தொழில்நுட்பம் செயலிழப்பு. விமான சேவை முதல் வங்கிகள் வரை பாதிப்பு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு சென்ற நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படாமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் குறித்த விவகாரம் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. சாவகச்சேரி வைத்தியசாலையின் நிர்வாக முறைகேடுகள் தொடர்பாக அந்த வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் அர்ஜுனா கருத்துக்களை வெளியிட்ட நிலையில் அவர் பதவி நீக்கப்பட்டு சுகாதார அமைச்சிற்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சாவகச்சேரி வைத்தியசாலை தொடர்பாக பொதுமக்களினால் புதிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
விஷப்பூச்சி கடிக்கு உள்ளான நிலையில் நபர் ஒருவரை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு பதினேழாம் தேதி இரவு கொண்டு சென்ற போது அங்கு சிகிச்சை வழங்குவதற்கு யாரும் இருக்கவில்லை என்ற செய்திகள் வெளியாகியிருந்தன. இதனால் யாரும் அங்கு இல்லாத காரணத்தினால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டன. இந்த நிலையில் இலங்கை மனித ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் இது குறித்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு இருபத்தி ஓராம் இலக்க இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தின் பிரிவு பதினான்கிற்கு அமைய ஆணைக்குழுவின் சொந்த பிரேரணையாக பதிவு செய்யப்பட்டு சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் மருத்துவ அத்தியட்சகர், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் யாழ்ப்பாணம் மற்றும் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வடக்கு மாகாணம் ஆகியோரிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் சி கனகராஜ் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விளக்க அறிக்கையை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறும் பணிக்கப்பட்டுள்ளதென அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தை விற்பனை செய்வது தொடர்பான ஏலமிடும் நடவடிக்கையை நிறுத்த அமைச்சரவை அமைச்சர்கள் தீர்மானித்துள்ளனர். அண்மையில் இடம்பெற்ற சந்திப்பொன்றின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக ஸ்ரீலங்கா நிதி பொருளாதார உறுதிப்பாடு மற்றும் தேசிய கொள்கைகள் அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தை விற்பனை செய்வதற்காக தேசிய மற்றும் சர்வதேச முதலீட்டாளர்களிடமிருந்து அபிலாசைகளை பெற்றுக்கொள்ள கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஸ்ரீலங்கா அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. இதற்கான உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் முதலீட்டாளர்கள் எவரும் முன்வராத நிலையில் அபிலாசைகளை பெற்றுக் கொள்வதற்கான கால அவகாசம் கடந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாவது முறையாகவும் நீடிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தை விற்பனை செய்வதற்கு பதிலாக மாற்று நடவடிக்கைகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக நிதி பொருளாதார உறுதிப்பாடு மற்றும் தேசிய கொள்கைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த நடவடிக்கைகள் தொடர்பில் ஸ்ரீலங்கா அமைச்சரவை அமைச்சர்களுடன் கலந்துரையாடியதன் பின்னர் இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப்படும் எனவும் அந்த அமைச்சு கூறியுள்ளது. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அடுத்த வாரம் இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்படவுள்ள நிலையில் இந்த சட்டமூலத்திற்கு ஆதரவு கிடைக்காவிட்டால் அன்றிரவே நாடாளுமன்றத்தை கலைப்பதால் கலைப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயாரித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட தெரிவித்துள்ளார். இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தத்திற்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் கிடைத்தால் அதனூடாக ஜனாதிபதியின் ஆயுட்காலத்தை ஆறு வருடங்களாக நீடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் வரை ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் ஏற்பட்டுள்ள நிச்சயமற்ற தன்மையை முகாமைத்துவம் செய்வதற்காக ஜனாதிபதிக்கு பொறுப்பளிக்கப்பட்டுள்ள விசேட அதிகாரமான நாடாளுமன்றத்தை கலைக்கும் அதிகாரத்தின் மீது அவரின் கவனம் திரும்பியுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட தெரிவித்துள்ளார். இதனால் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்துவதற்கான நிலைமை ஏற்படலாம் எனவும் கூறியுள்ளார். அரசியலமைப்பின் பிரகாரம் சகல அதிகாரங்களுக்கு தற்போது ஜனாதிபதியின் வசம் காணப்படும் நிலையில் அவரால் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் நாடாளுமன்றத்தை கலைக்க முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கும் பொதுஜன பெரமுனவிற்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் ஒரு தரப்பினர் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க முன்வந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். பொதுஜன பெரமுனவின் மற்றுமொரு தரப்பினர் வேறொரு நபரை ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கி அடுத்த பொது தேர்தலில் எதிர்க்கட்சி தலைமைத்துவத்தை எதிர்க்கட்சியில் அமர்த்துவதற்கு தயாராகி வருகின்றனர் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படவுள்ள இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்ட மூலத்திற்கு பொதுஜன பெரமுனவின் ஒரு தரப்பினர் ஆதரவளிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் கூறியுள்ளார். எனவே அரசியலமைப்பு திருத்தமே ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு பயன்படுத்தப்படும் இறுதி துருப்புச் சீட்டாகும் என காமினி வலேபொட தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் பொருளாதார நெருக்கடி காரணமாக கடந்த காலங்களில் இடைநிறுத்தப்பட்ட திட்டங்கள் உள்ளிட்ட ஜப்பானிய உதவியின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்ட அனைத்து திட்டங்களையும் மீள ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாக ஜப்பானிய தூதுக்குழுவின் தலைவர் இசுமி ஹிரோடோ தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு பயணம் செய்துள்ள ஜப்பானின் வீடமைப்பு, நிர்மாணம் மற்றும் நகர்ப்புற துறைகளின் பிரதிநிதிகள் அடங்கிய உயர்மட்ட தூதுக்குழு மற்றும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இசுமி ஹிரோடோ இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயல்முறை தற்போது வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதை இலங்கைக்கு பயணம் செய்துள்ள ஜப்பானிய தூதுக்குழு வரவேற்றுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்கள் குழுவுடன் மிக குறுகிய காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட வெற்றிகரமான கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கைகள் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமைத்துவத்தின் மீது சர்வதேச சமூகம் கொண்டுள்ள நம்பிக்கையே பிரதிபலிப்பதாக ஜப்பானிய தூதுக்குழுவின் தலைவர் இசுமி கிரோடோ தெரிவித்துள்ளார். கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டின் போது கடன் வழங்குநர்களுடன் கலந்துரையாடல்களை நடத்துவதற்கு ஜப்பான் இலங்கைக்கு வழங்கிய ஆதரவுக்கு இந்த சந்திப்பின் போது ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நன்றி தெரிவித்துள்ளார். அத்துடன் கல்வி, விவசாய நவீனமயமாக்கல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்தி நெருக்கமான உறவுகளை ஏற்படுத்துவதற்கு இலங்கை அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதையடுத்து இலங்கையில் ஜப்பானின் உத்தியோகபூர்வ அபிவிருத்தி உதவி திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டங்களை மீள ஆரம்பிப்பது மற்றும் இலங்கையில் புதிய முதலீட்டு வாய்ப்புகளை உருவாக்குவது தொடர்பிலும் இந்த சந்திப்பின் போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜப்பானின் உதவியுடன் முன்னெடுக்கப்பட்டு தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ள கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி திட்டம், கொழும்பு துறைமுக கிழக்கு இறங்குதுறை அபிவிருத்தி திட்டம், மத்திய அதிவேக நெடுஞ்சாலை நிர்மாணம் மற்றும் தொலைக்காட்சி டிஜிட்டல் ஒளிபரப்பு திட்டம் ஆகியவற்றை உடனடியாக மீள ஆரம்பிக்க முடியும் என ஜப்பானிய பிரதிநிதிகள் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த ஆட்சியில் இடைநடுவில் நிறுத்தப்பட்டு இலகு தொடருந்து திட்டத்தை மீள ஆரம்பிக்கும் சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக சுட்டிக்காட்டிய ஜப்பானிய பிரதிநிதிகள் கொழும்பு நகரின் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கான இந்த சிறந்த திட்டத்தை மீள ஆரம்பிப்பதற்கு சாத்தியமாக உள்ள இடங்கள் குறித்து ஆராய நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியுள்ளார். பிற நகர்ப்புற மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்துவதில் அரசு தனியார் கூட்டு முயற்சியின் முக்கியத்துவத்தை இருதரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர். ஸ்ரீலங்கா அரசாங்கம் அதன் கொள்கைகள் மற்றும் சர்வதேச உடன்படிக்கைகளுக்கு இணங்க சுற்றாடல் நட்பு திட்டங்கள் மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை ஊக்குவிப்பதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் இந்த கலந்துரையாடலின் போது குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஜப்பானில் மின்சார விநியோகத்துறையை மேம்படுத்தும் நோக்கில் தனியார் துறையில் உள்ள தொழில் வாய்ப்புகளுக்காக இலங்கையில் உள்ள பட்டதாரிகளை வேலைக்கு அமர்த்த தயாராக இருப்பதாக ஜப்பானிய பிரதிநிதிகள் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியிடம் தெரிவித்துள்ளனர்.
ராஜபக்சக்களின் ஒத்துழைப்பை பெறும் ஜனாதிபதி வேட்பாளருக்கு தாம் ஆதரவு வழங்கப் போவதில்லை என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையை ராஜபக்ச குடும்பத்தினரே வங்குரோத்து நிலைக்கு தள்ளி ஒவ்வொரு குடும்பங்களையும் நெருக்கடிக்கு தள்ளியதாக ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இதனால் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ராஜபக்சக்களின் ஒத்துழைப்பினை பெறும் தரப்பினருக்கு ஆதரவு வழங்கப் போவதில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். நாட்டை கட்டியெழுப்பும் விரிவான செயற்திட்டத்தை தாம் வெளிப்படுத்தியுள்ளதாகவும் பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கும் குடும்பங்களின் தரத்தை மேம்படுத்துவதற்கும் குறுகிய மற்றும் நீண்டகால அடிப்படையில் நடைமுறைப்படுத்த வேண்டிய திட்டங்களை முன்வைத்துள்ளதாகவும் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் உத்தியோகபூர்வமான அறிவிப்பு விடுவிக்கும் அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் சிலர் தேர்தலை பிற்போடுவதற்கு விசேட கவனம் செலுத்தியுள்ளனர் எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் பொருளாதார படுகொலையாளிகளின் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தை கொள்ளையடித்தவர்கள், உர இறக்குமதியை தடை செய்து விவசாயத்தை நிர்மூலமாக்கியவர்கள், மருந்து கட்டமைப்பை இல்லாதொழித்தவர்கள் உட்பட அனைத்து குற்றச் செயல்களிலும் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக விசாரணைகளை மேற்கொண்டு அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கான யோசனைகளை நாங்கள் தமது கொள்கை திட்டத்தில் முன்வைத்துள்ளதாகவும் அவற்றை செயற்படுத்துவதாக உறுதியளிப்பவர்களுக்கு ஆதரவு வழங்குவதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் புதிய தவிசாளராக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாகிர் மகார் நியமிக்கப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக இம்தியாஸ் பாகிர் மகார் தெரிவு செய்யப்படவுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாஸ் மற்றும் கட்சி தொடர்பில் கட்சியின் தவிசாளராக செயற்பட்ட பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா விமர்சனங்களை முன்வைத்து வந்த நிலையில் அவரை கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலுமிருந்து நீக்க அண்மையில் கட்சி நடவடிக்கை எடுத்திருந்தது. எனினும் தம்மை கட்சியிலிருந்து ஐக்கிய மக்கள் சக்தி நீக்குவதற்கு தடை செய்யும் வகையிலான உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி கடந்த பிப்ரவரி மாதம் சரத் பொன்சேகா நீதிமன்றில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த பிணையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தீர்மானத்திற்கு அமைய வெற்றிடமான தவிசாளர் பதவிக்கு தற்போது கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கிர் மாஹர் நியமிக்கப்படவுள்ளதாக கட்சியின் அரசியல் வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. இதேவேளை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு பேருவளை பிரதேசத்தை பிரதித்துவப்படுத்தி இம்தியாஸ் பாகிர் மாகார் நாடாளுமன்றக்கு தெரிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட உறுப்பினராக அவர் செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டையில் ஆதி இரும்பு கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகள் காணப்படும் நிலையில் அந்த மனிதர்கள் தமிழகத்துடன் தொடர்பு கொண்டிருந்ததாக கூறப்படும் நிலையில் ஆனைக்கோட்டையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள தொல்லியல் அகழ்வு தொடர்பான விசேட தொகுப்படுத்த வருகின்றது.
எங்களில் பலரும் ஏதோ ஒரு சில சர்ச்சைகளின் பின் ஓடிக்கொண்டிருக்க நமது நிலத்தில் பல நல்ல விடயங்களும் அமைதியாக நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. பழந்தமிழர் பண்பாட்டின் தொல்லியல் அடையாளங்களை வெளிக்கொண்டு வரும் ஆய்வொன்று யாழ்ப்பாணத்தின் ஆனைக்கோட்டையில் கடந்த இருபது ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து இன்று வரை தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. புலம்பெயர் சமூகங்களின் நிதி பங்களிப்போடும் யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தின் அனுசரணையோடும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இந்த ஆய்வில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், மாணவர்கள், ஆய்வாளர்கள் மற்றும் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகள் என்று பலரும் கலந்து கொண்டுள்ளனர்.
ஆனக்கோட்டையில் அகழ்வு நடைபெறுகின்ற இடத்திற்கு தாங்கள் வருகை தந்து இங்கு செயற்படுகின்ற முறைகளை ஆவணப்படுத்துவது மகிழ்ச்சி தருவதாக உள்ளது. இந்த ஆனைக்கோட்டை அகழ்வாய்வு முழுமையாக செய்யப்பட்டு அதன் பெறுபேறுகள் சரியாக ஆய்வு செய்யப்பட்டு அவை ஆவணப்படுத்துவதற்கு முன்னர் இந்த ஆனைக்கோட்டையின் அகழ்வின் பெறுபேறுகளை நான் கூறுவதற்கு விரும்பவில்லை. அது ஒரு தொல்லியல் விதியின் பிரகாரம் முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டு நவீன காலக்கணிப்புக்கு உட்படுத்தியதன் பின்னரே அது சொல்லப்பட வேணும் என்பதை நானும் பின்பற்றி வருகின்றேன். இந்த ஆனைக்கோட்டையின் முக்கியம் என்பது, இந்த ஆனைக்கோட்டை அகழ்வின் முக்கியம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலேயே உணரப்பட்ட ஒன்று. அப்பொழுது என்னுடைய ஆசிரியராக இருந்த ரகுபதி இந்த இடத்தை அடையாளப்படுத்தி பேராசிரியர் இந்திரபாலா, பேராசிரியர் சிற்றம்பலம், பேராசிரியர் ரகுபதி அவர்களின் குழுவால் ஒரு விரிவான அகழ்வு செய்யப்பட்டது. இந்த அகழ்வு இரண்டு வகையில் வட இலங்கை வரலாற்றுக்கு மிக முக்கியமானது. ஒன்று வந்து இந்த அகழ்வின் பொழுதுதான் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் இங்கு வாழ்ந்த இரு மனித எலும்புக்கூடுகள் முதன்முறையாக கண்டுபிடிக்கப்பட்டது. அதைவிட மிக முக்கியமானது, அந்த மனித எலும்புக்கூட்டின் தலைப்பாகத்தில் இருந்து ஒரு சட்டியில் வைக்கப்பட்டிருந்த முத்திரை மோதிரம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இரண்டு கண்டுபிடிப்புகளும் தென்னாசிய தொல்லியலாளர்களை ஆனைக்கோட்டையின் பக்கம் திசை திருப்புவதற்கு ஒரு முக்கிய காரணமாகும். ஆனாலும் ஆனைக்கோட்டையில் கண்டுபிடிக்கப்பட்ட தொல்பொருட் சின்னங்களை நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் முழுமையாக இழந்துவிட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அக அகழ்வாய்வுக்குட்படுத்தப்பட்ட ஆனைக்கோட்டையும் ஒரு புரு ஒரு பூ ஒரு பூர்வீகமான குடியிருப்பு என்று சொல்லக்கூடிய நிலையில் இதுவரை அங்கு எந்த விதமான பாதுகாப்பும் ஏற்படுத்தப்படவில்லை. இந்த நிலையில்தான் இந்த ஆனைக்கோட்டை அகழ்வாய்வை நாற்பத்தி நாலு ஆண்டுகளின் பின்னர் மீண்டும் நாங்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தமைக்கு முக்கிய காரணமாகும். இந்த அகழ்வுக்கான முன்மொழிவு பல மாதங்களுக்கு முன்னரே சமர்ப்பிக்கப்பட்டது. நாட்டின் அசாதாரண சூழ்நிலையால் அது தடைப்பட்டது. இந்த அகழ்வுக்குரிய இடத்தை தெரிவு செய்வதற்கு ஜிபிஆர் சிஸ்டம் ஒன்றை பயன்படுத்துவதற்கும் நாங்கள் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழக துணைவேந்தர் பீடாதிபதிகளுடன் சில உடன்பாடிக்கைகள் செய்திருந்தோம். ஆனால் தொழிலாளர்களுடைய வேலை நிறுத்தம் காரணமாகவும் அது சாத்தியப்படவில்லை. இந்த நிலையில்தான் நாங்கள் ஆனைக்கோட்டை பிரதேசத்தில் ஒரு மேலாய்வு கள ஆய்வை மேற்கொண்டு எந்த இடத்தில் அகழ்வு செய்வதென்பதை தீர்மானித்திருந்தோம்.
ஆனால் நாங்கள் அகழ்வு மேலாய்வு செய்கின்ற பொழுது ஆனக்கோட்டையின் இந்த உயர்ந்த பு பகுதிகளில் எந்த இடத்துல கிண்டினாலும் தொல்பொருட்கள் கிடைக்கும் என்றொரு நம்பிக்கையும் எங்களுக்கு இருந்தது. அவற்றுள் முக்கியமானதென்று கருதக்கூடிய இடத்தில் நாங்கள் ஆரம்பத்தில் மூன்று தர மூன்று மீட்டர் நீள அகலத்தில் அகழ்வு குழியை அமைத்திருந்தோம். ஆனால் அதனுடைய அங்கு கிடைத்த தொல்பொருட்கள் நாங்கள் ஏற்படுத்திய அகழ்வு குழிக்கும் வெளியே செல்வதனால் இப்பொழுது நான்கு தர நான்கு நீள அகலத்தில் அகழ்வு செய்து வருகின்றோம். ஏறத்தாழ இதுவரை எட்டு அடிக்கு மேல் அகழ்வு செய்யப்பட்டுள்ளது. அந்த அகழ்வின் பொழுது ஒன்பது கலாச்சார மண் அடுக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அந்த ஒன்பது கலாச்சார அடுக்குகளிலும் கொண்டாக்ட்ஸ் என்று கொண்டாக்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இருபத்தி ஆறு இடங்களில் புராதன தொல்பொருட் சின்னங்களை அடையாளம் காணக்கூடிய வகையில் அந்த இடங்களில் கட்மாக் என்ற அடையாளங்கள் காணப்பட்டன. சில இடங்களில் தொல்பொருட்கள் இருக்கின்ற இடங்கள் ஒரு தனித்துவமான நிறத்தோடும் ஈரமாகவும் காணப்படுகின்றன. இந்த அகழ்வின் பொழுது ஐந்து மண்படைக்கு கீழே கலாச்சார மண்படைகள் அடையாளம் காணப்பட்டன. அந்த கலாச்சார மண்படைகள் எத்தனை அடி ஆழத்தில் முடியும் என்பதை இப்பொழுது தீர்மானிக்காவிட்டாலும் வருகின்ற இருபதாம் தேதிக்கு முன்னர் அந்த கலாச்சார மண் இயற்கை மண் வரை நாங்கள் அகழ்வு செய்வதற்கும் திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த அகழ்வின் பொழுது பல்வேறு வகையான பொருட்கள், தொல்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த தொல்பொருட்கள் தொல்லியல் சார்ந்த வரலாறு சார்ந்த அம்சங்களை அம்சங்களுக்கு ஒரு புதிய வெளிச்சம் ஊட்டுகின்ற அதே நேரத்தில் பல துறை சார்ந்தவர்களின் எதிர்கால ஆய்வுகளுக்கு வழிகாட்டுபவையாகவும் இங்கு கிடைத்த சான்றுகள் காணப்படுகின்றன. பண்டைய மீன்பிடி தொழில், பண்டைய விவசாயம், பண்டைய சிறு தொழில்நுட்பம் போன்ற பல துறைகள் பங்கெடுக்கக்கூடிய வகையில் இந்த அகழ்வின் பொழுது பல சான்றாதாரங்கள் கிடைத்து வருகின்றன. இந்த சான்றாதாரங்கள் பற்றிய ஒரு முழுமையான தெளிவான உண்மைத்தன்மை வாய்ந்த சான்றுகள் தொல்லியல் திணைக்களத்திற்கு நாங்கள் ஒரு அறிக்கையாக ஒரு நூல் வடிவாக சமர்ப்பிக்க இருக்கின்றோம். அதன் பின்னர் இங்கு கிடைத்த தொல்பொருட்களின் வரலாற்று முக்கியத்துவம் பற்றி மீண்டும் ஊடகவியலாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் கூறுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த இடத்தை வந்து பலரும் பார்த்து செல்வது நல்லதாக எங்களுக்கு தெரிகின்றது. கடந்த இருபதாம் தேதியில இருந்து இன்று வரை இந்த ஆய்வுக்குழியில் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த அகழ்வின் பொழுது கிடைக்கின்ற மண் வந்து தனியாக தனித்தனியாக இலக்கமிடப்பட்டு வெளியே காய வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மண் காய்ந்ததன் பின்னர் அவை அங்கே அரிக்கப்பட்டு மண் வேறாக, அந்த மண்படையிலே கிடைத்த தொல்பொருட்கள் வேறாக பிரிக்கப்படுகின்றன. அவ்வாறு பிரித்தெடுக்கப்படுகின்ற தொல்பொருட்கள் இந்த இடத்திலும் இரண்டு இடங்களிலே கழுவி வைக்கப்பட்டு பின்னர் அவை காய வைக்கப்பட்டு பின்னர் அவை பற்றிய விவரங்கள் தனியாக ஒரு இடத்திலே பதிவு செய்யப்படுகின்றன. அந்த தொல்பொருட்களை ஆவணப்படுத்துகின்ற பொறுப்பு வந்து என்னுடைய பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் ஆசிரியராக இருக்கின்ற திருமதி அஜிதா சுகந்தன் அவர்கள் அதற்கு முழுமையான பொறுப்பு அவரிடத்திலே கொடுக்கப்பட்டுள்ளது. அவருடைய ஆவணம்தான் பின்னர் ஒரு அறிக்கை தயாரிப்பதற்கு அடிப்படையாக பயன்படுத்தப்படும். அதே நேரத்தில் அங்கு பதிவு செய்யப்படுகின்ற அதே நேரத்தில் தனியாக இந்த இடத்திலே அவற்றினுடைய தொல்பொருள் சின்னங்களினுடைய விவரங்கள், லிஸ்ட் ஆஃப் ஆர்டிஃபெக்ட்ஸ் வந்து தனியாக ஒரு இடத்திலே பதிவு செய்யப்படுகின்றன. இவ்வாறு கண்டெடுக்கப்படுகின்ற தொல்பொருட்களிலே எலும்புகள் தனியாக, நாணயங்கள் தனியாக, பிற விதைகள் தனியாக, மட்பாண்டங்கள் தனியாக, தனித்தனியாக பிரித்து தனித்தனி பெட்டிகளிலே அவை பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. பின்னர் அவ்வாறு பிரிக்கப்பட்ட தொல்பொருட்களிலே மட்பாண்டங்கள் தனியாக இந்த இடத்திலே உள்ள அமைக்கப்பட்டுள்ள சில வசதிகளை பயன்படுத்தி அவை மட்பாண்டங்கள் தனிப்பட்ட ஒரு எக்ஸ்பீட்டாளர் நதீரா என்பவரனாலே அவராலே அந்த மட்பாண்டங்கள் வரையப்பட்டு பின்னர் அது எங்களிடம் அறிக்கையாக தரப்படுகின்றது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சாவகச்சேரி வைத்தியசாலை தொடர்பில் தொடரும் சர்ச்சைகள். நோயாளர்களுக்கு சிகிச்சை வழங்காமை தொடர்பில் மனித உரிமை ஆணைக்குழு விசாரணை. ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தை விற்பனை செய்யும் திட்டம் இடைநிறுத்தம். மாற்று வழிகளை பயன்படுத்த திட்டம். இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலம் தோற்கடிக்கப்பட்டால் நாடாளுமன்றம் கலைக்கப்படும். காமினி வலேபேட தெரிவிப்பு. திமுக அரசிற்கு நிர்வாக திறமை இல்லை என்கின்றார் அன்புமணி ராமதாஸ். மின்கட்டண உயர்வுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் போராட திட்டம். உலகம் முழுவதும் தகவல் தொழில்நுட்பம் செயலிழப்பு. விமான சேவை முதல் வங்கிகள் வரை பாதிப்பு.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.